வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டுள்ளது. இதன் காரணமாக வட மாகாணங்களில் லேசான குளிர் இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வால் இலங்கையில் தெற்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று அதிகாலை நேரங்கள் பெரும்பாலும் முல்லைத்தீவு, திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா இந்த கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் வெயில் வந்த பிறகு உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மதியம் மாலை நேரங்களில் பெரும்பாலும் முல்லைத்தீவு மேற்கு பகுதி, வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்தினபுரி, பதுளை, கோட்டை, அம்பாந்தோட்டை, மேலும் பனாமா, மட்டக்களப்பு, அம்பாறை, திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வட மாகாணங்களை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. மேலும் தலைமன்னார் இந்த இடங்களும் இந்த இடங்களையும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. புத்தளத்துக்கு லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கு ஆங்கங்கே ஆங்கங்கே சற்று குறைவான பரப்பிலும் அதற்கு தெற்கு பகுதி கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மார்ச் இருபத்தி ஆறாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு சற்று குறைந்த பரப்பிலே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தம்புள்ளை, தம்புள்ளை தெற்கு பகுதி மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்தினபுரி, பதுளை, தம்புள்ளை, மேலும் கோட்டை, அம்பாந்தோட்டை, பனாமா இந்த மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை இன்றை விட இன்று மார்ச் இருபத்தி ஐந்தை விட நாளை மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. மார்ச் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, இருபது முப்பது, முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இலங்கையில் தெற்கு பகுதி மட்டுமே ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணங்களை முற்றிலுமாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. வெயில் மட்டுமே பகல் நேரங்களில் சற்று அதிகரித்து காணப்படும். மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக மார்ச் முப்பத்தி ஒன்று, ஏப்ரல் ஒன்று, இரண்டு தேதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சி குமரிக்கடல் வழியாக நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக அதிகாலை நேரங்கள் கடல் ஓரங்கள், மதியம் மாலை நேரங்கள் உள்பகுதியிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சிக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் ஒன்றை விட இரண்டாம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு மிதமான முதல் சற்று கனமழையாகும். ஓரிரு இடங்களில் தெற்கு மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாக அனைத்து மாகாணங்களுக்குமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் இரண்டாம் தேதியும் ஏப்ரல் மூன்றாம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் நான்காம் தேதி மழை தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் மீண்டும் ஏப்ரல் ஐந்து, ஆறு, ஏழு தேதிகளில் மீண்டும் ஒரு வளிமண்டல சுழற்சி இலங்கை தரை மீது ஏறியோ அல்லது இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் ஏப்ரல் ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து இலங்கையில் ஒரு மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலை இரவு நேரங்களில் மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையை பொறுத்தவரை படிப்படியாக சற்று மழையின் தீவிரம் குறைந்தாலும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அடுத்தடுத்த நாட்கள் இருவேறு காற்று சுழற்சி மன்னிக்கணும் இருவேறு வளிமண்டல சுழற்சியின் காரணமாக படிப்படியாக மழை தொடர்ந்து நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் ஒன்று, இரண்டு, மூன்று, அடுத்து ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு தேதிகளில் அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் மீனவர்களுக்கு இப்போதைக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்பில்லை. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன் பிடிக்க சாதகமான சூழலாக அமைந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களை பொறுத்தவரை இப்போதைக்கு நிலநடுக்கோட்டுக்கு தெற்கு பகுதி மட்டுமே ஒரு தீவிர நிகழ்வு நிலை கொண்டுள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களில் வங்கக்கடலை பொறுத்தவரை இப்போதைக்கு வலுவான நிகழ்வு எதுவும் வர வாய்ப்பில்லை. வளிமண்டல சுழற்சி மட்டுமே அடுத்தடுத்த சுழற்சி வங்கக்கடலுக்கு வருகிறது. இந்த வளிமண்டல சுழற்சி காற்றின் வேகத்தை அதிகரிக்க வாய்ப்பில்லை. வளிமண்டலத்தில் மட்டுமே சற்று காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். தரைக்காற்று சற்று குறைவாகவே இருக்கும் என்பதால் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.